மிஸ்டர் தூக்குத்துறை ரெடி கரோ ரெடி கரோ.
மறுபடியும் எங்க போயிட்டாரா?
நான் ரெடி தான் சாமி.
இது
நான் தான் கேப்டன், தொப்பி போட்டிருக்கேன்.
அது இவர் மாலை போட்டாச்சு வந்து பொய் பேச மாட்டாருன்னு பார்த்தா மாலை போட்டு அதுக்கு மேலே பொய் பேசுறாரு. ஏன் வாத்தியாரே, அது உண்மையா வாத்தியாரே? ஹோட்டல்
குத்துரை. ஆ சொல்லு ராஜு.
ஹோட்டல் தான் கேட்டார், உனக்கு கேட்கல.
ஸோ ஓஹோ, இதுக்கு மட்டும் கரெக்டா காது கேட்கும், வந்து ஆன்சர் பண்ணுவாப்ல. இல்ல
அண்ணா தயவு செஞ்சு ஹெட்செட் போடுறீங்களா?
இருங்க பசங்க யாருமே வரல.
நீங்கள் ஏதோ ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கத்துற மாதிரி இருக்குது.
இருங்க இருங்க, நான் ஹெட்செட் போட்டுக்கிறேன். கத்திட்டு தான் இருக்கேன்.
அத அத போடுங்க தயவு செஞ்சு.
இது கட்டிட்டு இருக்காரா?
யாரை கட்டுறாரு தெரியலையே, பூ கட்டுறாரா இல்ல மாலை கட்டுறாரா?
கத்திக்கொண்டு இருக்கிறேன், கத்திக்கொண்டு தங்க.
இது மார்ஸ் எலக்ட்ரிக் போனால் சத்தியமாக நம்மளை பொசுக்கிடுவாங்க. எங்கே போகிறதுனே தெரியல. சென்டோஸா தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை.
எங்கேயோன்னு போவோம் வாங்க.
ரிம்னம் வில்லேஜ் போக முடியாது, அங்கே மோசமான ஏரியா.
சரி கேப்டவுன் போடு.
கேப்டவுனில் இறங்கி நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், இறக்கி விட்றேன்.
அட இறக்கி விடு, அவ்வளவுதான், அங்கதான் இறங்க முடியும். நான் மூணு பேர் தான்.
சாமி ரெக்கார்ட் ஆகணும் இன்னைக்கு ஏதோ.
இங்கேயே இறக்கு, கேப்டவுன்ல திருப்பி விடு.
அட போங்க சாமி, அங்க போகணும் இங்க போகணும்.
நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு ஓடுங்க டக்குன்னு.
சாமியே சரணமையப்பா.
ம்.
சாமி நான் போய் ஃபர்ஸ்ட் அந்த காயின் எடுக்கிறேன்.
காயின் தான் இப்போ முக்கியம்.
எனக்கு முன்னாடி ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான் பாருங்க, காயின் எடுக்க, அதை எடுத்தான் பாருங்க.
யார்?
வேற யாரு? ஓட்டுதான்.
பணம் பணம் பணம். Always ultimate.
மற்ற மாப்பிள்ளைக்கெல்லாம் எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தாது அண்ணாத்த.
பத்தாது பத்தாது.
அண்ணாத்த நான் பேரஃபால் எடுக்க போகிறேன். எஸ்கேஎஸ் யாருக்காவது வேணுமா?
வேணும் வேணும்.
மார்க் மார்க் பண்ண போகிறேன்.
எழுபது மீட்டர், அறுபது மீட்டர், நாற்பத்தொன்பது மீட்டர்,
ஏ அங்க ஒருத்தன் இறங்கணும்.
நாற்பது மீட்டர்,
என்ன கணக்கு போட்டுட்டு இருக்காரு? ம்,
பதினஞ்சு மீட்டர்.
போச்சு நம்மாள் அங்கே சூப்பரு.
செத்துட்டான். சூப்பர்.
சாவடா நீலாம் எதுக்கடா உசுரோட இருக்கிற?
அப்பதான் வரணும் அவன்.
வந்துட்டு எப்படி வந்துட்டு வந்தான்?
ஊசி போட்டானா என்ன?
ஊசி போ இது போட்டிருப்பாப்ல. எல்லாமே நம்மள மாதிரியா இருப்பாங்களா ராஜு?
போட்டிருப்பாப்புல. பார்த்தீங்களா வாத்தியாரு?
டேய் வாங்க, எனிமியை போய் அடிச்சு நம்ம அவுட் ஆகலாம். கோகுல் வந்துட்டான்.
மறுபடியும் காலி.
ஏ ஒடியா முடியாங்க, எனிமிட்ட போலாம். வண்டி எடுக்கட்டுமா? வண்டி எடுங்க. ஏய் இல்லை நாமளே குண்டு வச்சு அந்த இது கூட சுட்டு சேர்த்து.
அண்ணாத்த காரில் உடைக்காதீங்க அண்ணாத்த.
எத்தனை பேரும் வெளில வந்துட்டீங்க?
Guys come here.
Raj இங்க போயிட்டு இருக்கு நானு.
ரெட் டேங்க் எங்க இருக்கு?
பாத்தியா ராஜி, அவன் ஃப்ரெண்டு வந்தோடனே விட்டுட்டு போலாம் அப்படிங்கிறான்.
ஆ பார்த்துக்கோங்க எப்படின்னு எப்படின்னு பார்த்துக்கோங்க.
நான் வந்திருந்தா சொல்லுவான் அந்த மாதிரி.
ஆ
பாத்துக்கோ.
ஒன்பது.
இல்லைன்னா வந்து வேற நம்மளா இருந்தால் ஒரு மேட்ச் வெயிட் பண்ணுங்க பாரு.
இல்ல இல்ல.
ம்.
ஏன்னாத்த
Guys come here.
ஆமா ராஜு, அவன் ஃப்ரெண்டுன்னு உடனே பாத்தீங்களா என்னென்ன சொல்றான் அப்படின்னு.
என்ன சொன்னேன்? எதுவும் சொல்லலையே.
அதில் வீட்டில் என்ன எவ்வளோ வத்தியார் இருக்கு? ஒரு லிட்டர் இருக்குமா?
ஆ
மதுரை இங்கே வாங்க, டக்குன்னு எனிமி இருக்கான்.
எங்க இருக்கான்? நான் அவனை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன்.
ஆ என்ன அடிச்சிட்டான்.
போட்டாங்க, சூப்பர். வேற அடுத்து நான் அவுட் ஆகுறேன்.
ரெண்டு பேர். அண்ணாத்தே காலி இப்போ.
அவனை ரிவ்யூ பண்ணி விட்டுறலாம்டா. அடுத்து நான் வந்து காலியா வரேன்.
அண்ணாத்தே சேஃபாக ஆடுங்க. அண்ணாத்தே அடிச்சு முடிச்சிடுங்க, அழுத்தி பிடிங்க. ஆ அப்படி
எப்படி?
வேற லெவல் வேற லெவலு.
எனிமியை தாக்கினால்
ஐயோ, எங்க இருந்து அடிக்கிறான்?
ஆஹா அண்ணாத்தாவையும் போட்டாங்க.
போட்டாங்க போங்க.
எங்க இருந்து அடிச்சாங்க?
நாங்க இருக்கோம்.
நான் மட்டும் நான் சாவாம இருக்கேன்.
ஆஹா நம்மள வந்துட்டாப்புல.
வேற எகிரி போய் குதிக்கிறேன் இப்ப பாரு.
நான் வெளியே வெயிட் பண்றேன், வந்துரு.
ஆ ஒரு பாம்பு இருக்குமே, எடுத்து நானே போட்டுக்கிறேன்.
பாம்பெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் மட்டும் சாக முடியாது. <laughs>
இப்பதான் செத்து போயிட்டேன். எப்படி பாத்தியா?
<laughs>
நல்லா விளாடுறீங்க பாஸ்.
வேற லெவல்ல இல்ல. இது தெரிஞ்சிருந்தா மொதயே நம்ம இப்படி பாம்பு தூக்கி போட்டு செத்துருக்கலாமே.
நம்மளே போட்டாங்க.
வாங்க போலாம் வெளியில.
சோலி முடிஞ்சுது.
சூப்பர் வாங்க. மைனஸ் போச்சு.
மைனஸ். ஐயோயோ ஐயோயோ, கொஞ்சம் கொஞ்சம் நாற்பத்தி மூணு மைனஸ் வாத்தியாரு.